கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பணம் வரணும்னா என்ன செய்யணும்?
கும்பராசி
ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கிட்டத்தட்ட 3-4 கிரகங்கள் ராசியிலேயே சனியையும் சூரியனையும் புதனையும் தூக்கி சுமக்கிறார்கள்.
கும்பராசி
சாதாரண விஷயம் கிடையாது.
இதெல்லாம் பண்ண
பண்ண உங்களுக்கு சிறப்புகள் என்பது மேலும் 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 சேரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கான சிறப்பு பலன். கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பணம் வரணும்னா என்ன செய்யணும்? கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கிட்டத்தட்ட 3-4 கிரகம். இப்போ எப்படி வந்து நான் சொல்கிறேன் பாருங்க, மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி பாடாப்பட போறீங்களோ அதே மாதிரி கும்பராசிக்காரங்கெல்லாம் பாடாப்பட போறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, சர்வ அழுத்தமும் மேஷராசிக்காரங்களும் பாடாப்பட போறீங்க. இந்த மேஷம், கும்பம், மீனம் இந்த மூணும் எல்லா கிரகங்களும் அங்கேயே வந்து உக்காந்தா ஒருத்தனுக்கு 12, ஒருத்தனுக்கு 2, ஒருத்தனுக்கு உடம்பு, இவங்க 3 பேரும் பாடாப்பட போகிறாங்க. அப்போது கும்பராசிக்காரர்கள் ராசியிலேயே சனியையும் சூரியனையும் புதனையும் தூக்கி சுமக்கிறார்கள். சாதாரண விஷயம் கிடையாது சார். சனி ஒரு எண்டுனா சூரியன் ஒரு எண்டு. சனி போராடுவோம் போராடுவோம் பாரு, சூரிய பகவான் போராட்டத்தை வென்றெடுப்போம் பாரு. இவங்க 2 பேர் கேரக்டரும் வேற. இவர் ஹைலி மேனேஜ்மெண்ட்டு, இவர் ஹைலி புரட்சி. இவங்க 2 பேரையும் உடம்புல நீங்கள் வச்சிருக்கீங்க. நீங்கள் அவங்க 2 பேருமே உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ என்ன ஆகும்? மனைவிட்ட போராடணுமா, சண்டை போடணுமா, காலில் விழுந்துடணுமா? இந்த கொஸ்டினே பெரிய கொஸ்டினாக இருக்கும். என்ன அப்போது உடம்புல சூரியனும் அந்த உங்களுக்கு சனியும் உடம்புலேயே உட்காந்துருக்காங்க. கூடவே புதன் வேற, 5 கூடிய யோகாதிபதி புதனும் சேர்ந்திருப்பதால் புதாதித்ய யோகம் உண்டாகி உங்களுக்கு பணம் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன் கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு தான் புதனுக்குரிய தெய்வம், துளசி மாலை விஷ்ணுவுக்குரிய தெய்வம், விஷ்ணுவுக்கு ராஜ உபச்சாரங்களுக்கான கருவிகள் வாங்கிட்டாங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத பரிகாரம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் கேளுங்க. சூரியன் என்றால் ராஜா, அந்த ராஜாவோட சேர்ந்த புதன், புதன் இருக்கும்போது ராஜ்ய அலங்காரத்தை நீங்கள் சூரியனுக்கு கொடுங்க. ராஜ்ய அலங்காரம் சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் சமர்ப்பயாமி, ஆந்தோலிகம் ஆரோபயாமி, அஸ்வம் ஆரோபயாமி, கஜம் ஆரோபயாமி, ரதம் ஆரோபயாமி, சமஸ்த ராஜோபசார தேவதோபசாரான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தேவ உபசாரங்களும் நீங்கள் சூரிய பகவானுக்கு, நீங்கள் வந்து புத பகவானுக்கு செய்ய வேண்டும். நாராயணனுக்கு, புத பகவானா நாராயணன், நாராயணனுக்கு சத்திரம்னா என்ன? இப்படி இப்படி இந்த இது மாதிரி வீசுறது, அந்த விசிறி மாதிரி வீசுறது சாமரம், அப்புறம் கொடை மாதிரி வச்சு கும்பிடுறது. பெருமாளே உனக்கு கொடை வச்சுட்டேன், பெருமாளே உனக்கு நான் வந்து இது வாசிக்கிறேன், பெருமாளே உனக்கு வாத்தியம் வாசிக்கிறேன், பெருமாளே உனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறேன் போன்ற விஷயங்களெல்லாம் ராஜ உபசாரங்களை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதே நேரத்தில் சனி பகவானுக்குரிய பிரீத்தியாக சாஸ்தா, அதாவது யார், நம்ம சபரிமலை ஐயப்பன், ஐயப்பன் 18 படியில் இருக்கிற மாதிரியான ஒரு உருவம். அந்த ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒரு ஒரு புஷ்பம், ஒவ்வொரு ஒரு புஷ்பம் நீங்கள் வழிபட்டு சாஸ்தாவை ஓம் ஐயப்பா சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம், நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ, சாமி சரணம் ஐயப்ப சரணம். உங்களுக்கு தெரிஞ்சதுபடி பண்ணுங்க. இந்த 18 மந்திரங்களும். நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய், அந்த நெய் தான் சுக்கிரன். அந்த நெய்யை வந்து கையை நல்லா தொட்டு அந்த நெய்யால் அந்த படிக்கட்டை மெழுகுங்க. ஐயப்பனுடைய அந்த 18 படிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த நெய்யால் மெழுகு, ஐயா உன் புகழ் காண தனநானே நனனா. ஸோ அப்போ அந்த எப்போ நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கே சென்றிடுவார். அப்போது டெய்லி அந்த ஐயப்பனை வச்சு அதுக்கு நெய் அபிஷேகம், நெய்யை வந்து படிக்கட்டில் தடவி அந்த நெய்யில் அதை நீங்கள் தொடச்சி அந்த நெய்யை நீங்கள் வந்து சாப்பிடவோ அல்லது விளக்காக ஏற்றவோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் என்பது கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால், சுக்கிரன்னா யார் அப்படின்னா லக்ஷ்மி. அப்போ வீட்டில் நித்தியலக்ஷ்மி, கிரகலக்ஷ்மி, குபேரலக்ஷ்மி, விஜயலட்சுமி போன்றவர்கள்லாம் நீங்கள் டெய்லி வழிபடணும். விஜயலட்சுமி வழிபடுறது மூலிமா வெற்றிகள் கிடைக்கும். குபேரலட்சுமி வழிபடுறது மூலிமா பண வரவு என்பது கிடைக்கும். நிறைய காசு மாலை வாங்கிக்கிங்க. நான் சொல்கிறத அப்படியே கேளுங்க. வெள்ளியில் காசு மாலை. சார் காசு மாலைக்கெல்லாம் காசு இல்லை சார். சரி, டுபாகூர் ஒரு காசு மாலை ஏதோ ஒரு 10 ரூபா ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தாது அந்த காசு மாலையை அம்பாளுக்கு போடுங்க. அம்பாளை ஒரு பெண்ணாக அழகாக நல்ல புடவை, என்ன சூரிய ப்ளூ கலர் புடவை, ப்ளூ கலரில் வெள்ளி ஜரிகை இருக்கிற மாதிரியான புடவை வாங்கி அம்பாளை அழகாக அலங்காரம் பண்ணி குண்டலம் காதோல கருகுமணிலாம் வச்சு, அது அந்த காதோர கருகுமணிங்கிறது சுக்கிரன். அது வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் போடுற கருகுமணிங்கிறது சுக்கிரன், அதை போடுங்க. கை நிறைய வளையல் இதெல்லாம் போட்டு, கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், அந்த மாதிரி கை நிறைய வளையல்லாம் போடுங்க. சுக்கிரனுக்கு வந்து வளையல் போட்டால் ரொம்ப பிடிக்கும். நிறைய வளையல் போடுங்க. வளையல் போட்டு இடுப்பில் ஒட்டியானெல்லாம் வச்சு நீங்கள் பச்சை ஒரு வெள்ளை கலர் தாமரைப்பூ எங்கே இருந்தாவது கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20ஓ 24ஓ எடுத்துகிட்டு வாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு லக்ஷ்மி. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமஹா, அதில் ஆதிலக்ஷ்மியை போற்றி. ஆதிலக்ஷ்மிலேருந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு வாயில் வந்த லக்ஷ்மி எல்லாத்தையும் சொல்லுங்கள். கஜலக்ஷ்மியை போற்றி, சந்தான லக்ஷ்மியை போற்றி, ஓம் சௌபாகிய லக்ஷ்மியை போற்றி, ஆரோக்கிய லக்ஷ்மியை போற்றி, அந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிவிட்டு காதோல கருகுமணி நான் சொன்ன பாருங்க, அந்த அம்பாள் கழுத்தில் கையில் நிறையா இது வச்சுக்கோங்க, வளையல். அந்த வளையலில் 2 வளையல் கழட்டி உங்கள் கையில் போட்டுக்கோங்க. அம்பாளோட கையில் நிறைய மஞ்சள் கலர், சிவப்பு கலர் கயிறு நிறைய அம்பாள் கழுத்தில் கட்டிடுங்க. அந்த கயிற்றுல 2 கயிற்று எடுத்து உங்கள் கயிற்றுல கட்டிக்கோங்க. உங்கள் கையில் இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு சிறப்புகள் என்பது மேலும் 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 சேரும். உங்களுக்கு பணவரவு என்பதும் மேலும் மேலும் சேரும். சுக்கிரன்னா கண்ணாடி. ஸோ பெரிய கண்ணாடி வாங்கி அந்த கண்ணாடி ராஜ கண்ணாடின்னு பேர், நில கண்ணாடி. அந்த மாதிரி நில கண்ணாடி மாதிரி ஒரு கண்ணாடியை ரெடி பண்ணி அந்த கண்ணாடியை நீங்கள் எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணுறதன் மூலிமா யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கண்ணாடி நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏழை மக்கள் பிளாட்பார வாசிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்ணாடி கொடுத்து அவங்க முகம் பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா சுக்கிரனுக்கு இதை விட பெரிய பிரீத்தி எதுவுமே கிடையாது. ஏன்னா ராசியில் சனியும் சூரியனும் வேறு இருக்காங்க. உங்களோட ஆக்டிவிட்டீஸை பார்த்துட்டே இருக்காங்க. பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன செய்றீங்கிறத, பொதுமக்களுக்கு நீங்கள் கண்ணாடி கொடுக்க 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 உங்களுக்கு அதற்கான பரிகாரங்கள் பலன்கள் என்பது தன்னால் ஏற்படும். பெண்களுக்கான விஷயங்களை நீங்கள் தர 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 பெண்களும் உங்களுக்கு நிறைய அனுகிரகங்கள் செய்வார்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. இது இல்லாமல் நீங்கள் கும்பராசிக்காரர்கள் ராகுக்குரிய பிரீத்தியாக, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்குரிய பிரீத்தியாக உளுந்து மாலை, உளுந்து வடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளுந்து வடையை அப்படி மாலையாக கட்டி ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் அணிவிங்க. அந்த உளுந்தில் செய்யப்பட்டது தான் ஜிலேபி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பஜ்ரங் பலியும்பாங்க, அந்த உளுந்தில் செய்யப்பட்ட அந்த இனிப்பு பலகாரம், அந்த இனிப்பு பலகாரத்தை உங்களுக்கு வந்து இவருக்கு போடுறது, யாருக்கு, நம்ம ஆஞ்சநேயருக்கு போடுறது மூலிமா பஜ்ரங் பலி என்பது உங்களுக்கு வாயு பகவான் ஆகப்பட்ட இவருக்கு ரொம்ப பிடிக்கும். சனீஸ்வர பகவானுக்கு வந்து பஜ்ரங் பலி அனுமனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஒரு சின்ன பால ஆஞ்சநேயர், ஒரு சின்ன ஆஞ்சநேயர் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவோட தலையில் ஆரம்பித்து வால் வரைக்கும் சந்தனத்திலேயே பொட்டு வைங்க. அழகாக சந்தனத்திலேயே பொட்டு வச்சு அந்த ஆஞ்சநேயரை ஃபுல்லாக புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீக்ஷமக வந்தேலங்கா பயங்கரம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சரசானமாமி. எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை அஞ்சிலே ஒன்று பெற்றான் ஒரே ஒரு வார்த்தை சிம்பிளாக சொல்லித்தரேன் பாருங்க. அசாத்திய சாத்தக சுவாமின் அசாத்தியம் தவகிம்மதா ஸ்ரீராமதூத கிருபோ சின்னோ மத்காரியம் சித்திதம் பிரபோ. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்மதா ஸ்ரீராமதூத கிருபோ சிந்தோ மத்காரியம் சித்திதம் பிரபோ. இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்த காம்பினேஷன் என்பது மிக அற்புதமான ஒரு பலன்களை தந்தாலும், யாரெல்லாம் கணவனை இழந்தவர்கள், கணவன் கைம்பெண்கள்னு சொல்லுவாங்க, கணவனை இழந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஏதேனும் உதவிகள் செய்தால், அவர்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது மறுவாழ்வுக்காக நீங்கள் அவங்களுக்கு வேலை வாங்கி தர்றது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு பண ரீதியான ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது கடைக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான சின்ன சின்ன உதவிகள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு செவ்வாய், உங்களுக்கு சுக்கிரனுடைய ராகுவுடைய அனுகிரகம் என்பது மிக அதிகபட்சமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உடம்புலேயே இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு எதா இருந்தாலும் ஒரு நீட்சியையும் மாட்சியையும் தருகிறார். அதனால் சூரிய பகவானை வணங்கி காலைல எந்திரிச்சு ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்றதாயே போற்றி, அந்த சூரியனுடைய பதிகம் இதை நீங்கள் பாடுங்க. நம்பர் 1ல் எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க, எதாக இருந்தாலும் நம்பர் 6ல் ஆரம்பிங்க, வெள்ளிக்கிழமைகளில் ஆரம்பிங்க. இதெல்லாம் செய்வது சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி செல்வங்கள் சேருவதற்கான டெய்லி மந்திர ஹோம யாகங்கள்லாம் நடக்குது. அதில் உங்களுக்கு எப்போ என்ன ராசியோ அதை சொல்லி உங்களுக்கான யாகங்கள் என்பதை பர்டிகுலராக நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் உங்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் வரணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும். அந்த சனிப்பெயர்ச்சி இதோட நம்மளை விட்டு சனியெல்லாம் போச்சுன்னு நினச்சி அந்த யாகத்தில் கலந்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.